தவம் செய்யும் முனிவர் போல் ஓங்கி வளர்ந்த மரங்கள் எத்தனை. வாழ்க்கையின் லட்சியம் பிறருக்கு பயன் தருவது என்ற அடிப்படையில் பூத்து குலுங்கி நிற்கும் மனமுள்ள மலர்கள் எத்தனை. தன் உடலை தேய்த்து தேய்த்து குள்ள உருவமாகிய போதிலும் பிறருக்கு மனம் தருவதில் கொஞ்சமும் பின்வாங்கா தியாகிகள் போன்று விளங்கும் மயிலும் சந்தனமும் எத்தனை. கொம்பிலே கொழுத்த கொய்யாக்கனிகள்,
இத்த தண்டியா இருக்கு.
கொம்பிலே கொழுத்த கொய்யாக்கனிகள், வேரிலே பழுத்து நிற்கும் பலாக்கனிகள், மரகத போர்வை போல் விரிந்து கிடக்கும் புல்வெளிகள், வானுயர ஓங்கி வளர்ந்த மலை சிகரங்கள், இந்த தருக்களின் நிழலிலே இணைய குரலோடு ஓசை தரும் பலவிதமான வர்ணஜால பறவை இனங்கள்.
டொக்கு போடுறேன், டொக்கு போடுறேன். ஆஹா.
இந்த சோலையிலே மயில்களும் தேனருந்தும் வண்டுகளும் புறாக்களும் இசைக்கின்ற சத்தத்தை கேட்கும் பொழுது எவ்வளவு அழகாக இருக்கின்றது தெரியுமா? மலர் மிகு சோலையிலே மானினங்கள் தவிவோட, மலர் மிகு சோலையிலே மானினங்கள் தவிவோட, மலர் மிகு மலர் மிகு மலர் மிகு சோலையிலே மானினங்கள் தவிவோட, வகை பல பூ பறித்து வண்ண மாலைகள் சூடுவேன், வகை பல பூ பறித்து வண்ண மாலைகள் சூடுவேன். மலர் மிகு மலர் மிகும் மலர் மிகு சோலையிலே மானினங்கள் தவிவோட, அலைகடல் மீனை போல அங்கும் இங்கும் தாவி ஓடி, அலைகடல் மீனை போல அங்கும் இங்கும் தாவி ஓடி ஆனந்தமாக பாடுறேன். நான் இங்கே நின்று அழகு நடனம் ஆடுறேன், நான் இங்கே நின்று அழகு நடனம் ஆடுறேன். மலர் மிகும் மலர் மிகும் மலர் மிகும் சோலையிலே மானினங்கள் தாவி ஓட, இலையுதிர் காலத்திலும் இன்பம் தரும் வண்டினங்கள், இலையுதிர் காலத்திலும் இன்பம் தரும் வண்டினங்கள் பல ஒன்றாய் சேர்ந்து பாடுதே. பட்டா புறாக்கள் பணிவுடன் தாளம் போடுதே, பட்டா புறாக்கள் பணிவுடன் தாளம் போடுதே. மலர் மிகும் மலர் மிகும் மலர் சோலையிலே மாநிலங்கள் தாவி போட வகை பல பூ பறித்து வண்ண மாலைகள் சூடுவேன். மலர் மிகு சோலையில் தாவி போ.
சீன்னு
அத்தனை சோலை பக்கம் சோவனும் இனிமையான கானத்துடன் ஆலோலம் பாடுகின்ற அழகு மங்கை வள்ளி இந்த வனத்துக்குள்ளதான் காவல் செய்வதாக மகரிஷி சொன்னார்.
வாங்க.
ஷோ ஷோ ஆலோலம் ஷோ. அடே அப்பா, என்னடா சத்தம்! சரீரமே இவ்வளவு அழகாக இருந்தால் இவள் சரீரம் என்ன அழகாக இருக்கு! தொண்டையே இவ்வளவு இனிமையா இருக்கே.
ஆஹா,
அடே அப்பா,
உங்க வர்ணனையெல்லாம் வேற லெவல்ல இருக்கு.
சித்திரமாத்த நிலவ போல சொலிக்குது அழகு. சித்திரமாத்த நிலவ போல சிரிக்குது அழகு. அது சிறப்பு சேர்க்க வேணும்னா முருகேசனோட சேர்ந்து பழகு. நான் நித்திர செய்யும் காலத்தில சத்து எனக்கு குறையுது. நித்திர செய்யும் காலத்தில சத்து எனக்கு குறையுது. காதல் முத்திரை வரைக்கும் நேரத்தில எல்லாம் எனக்கு கிடைக்குதே. சித்திர ஒரு சித்திர மாத்த நிலவ போல சிரிக்குது அழகு. அது சிறப்பு சேர்க்க வேணும்னா வேடனோட அழகு. சந்தன மரம் எடுத்து கடந்தது அவ தொடையா.
சந்தன மரம் எடுத்து தளர்னவ தொடையா,
சந்தன மரம் எடுத்து கடந்தது அவ தொடையா. சாமி உடுக்க போல இருக்குது நல்ல இடையா இடையா.
இருக்கு நல்ல இடையா இடையா.
சந்தன மரம் எடுத்து கடந்தது அவ தொடையா. சாமி உடுக்க போல இருக்குது நல்ல இடையா இடையா. இதை சிரிக்கணும் அது விரிக்கணும், பருவக்கால ஒன்னா வந்து சேரணும். அடி சித்திரமாத்த நிலவ போல சிரிக்குது அழகு. அதில் சிறப்பு சேர்க்க வேணும்னா என்னோட பழகு. யாரோ ஒரு காவலன் இங்கும் அங்குமாக உலாவிக் கொண்டிருக்கிறார்.
சீன்னு
ஒரு மானை துரத்தி செல்வது போல் செல்ல வேண்டும். போது பாரதி மேவதான் வருமா?
பொதுவார்த்தமானது.
எங்க போகுது, எதுல போகுது, என்ன போகுது, எப்படி போச்சு, என்னைக்கு போச்சு, எந்த இடத்துல போச்சு, எப்ப போச்சு, எத்தனை மணிக்கு போச்சு?
என்ன போச்சு?
நான் தேடி வந்த மான் குட்டி ஒன்று உள்ளே சென்று விட்டதுங்க.
எப்படி போச்சு, எங்க போச்சு? நான் இருங்க,
புடிச்சு வந்துரும்.
செஞ்சி செஞ்சி சீடெல்லாம் வருவாங்க.
என்கிட்ட கேட்டு போங்க.
செஞ்சி திருவண்ணாமலை.
கேட்டா விட்டுருவியாடா?
கேட்டா விடுறதானே.
நான் விடுவேன் உள்ள பேத்த, அது வேற. இல்ல உங்ககிட்ட கேட்டு தான் போகணுமான்னு.
நீங்க சொன்ன மாதிரி மான் போகலையே.
அது எப்படி போகலன்ற?
நான் தான் காவல் பார்த்துட்டு இருக்கேன்ல.
நான் பார்த்து தூங்கிக்கிட்டு இருந்திருப்ப, அந்த நேரம் உள்ள போயிருக்கோம்.
அப்ப நீங்க மானை துரத்து வந்தீங்க.
தூங்கிக்கிட்டு இருந்திருப்ப.
மானை துரத்து வந்தீங்களா, பிடிக்க வந்தீங்களா?
பிடிக்க வந்திருக்கேன், பிடிக்க வந்திருக்கேங்க.
பிடிக்க வந்திருக்கீங்க, துரத்து வந்திருக்கீங்க. சரி இருக்கட்டும். நீங்க துரத்து வந்த மானு ஆண் மானா பெண் மானா?
மசத்தை புடுங்குச்சு மானு கிளண்டு போகும்டா. ஆணுமானா பெண்மா, பெண்மான் ஆண்மான போய் விரட்டி வருவான எவனாவது?
எப்படி பெண் மானு நீங்க சொல்றீங்க? இப்ப மானு ஏகப்பட்ட மான் இருக்குது. மானை பார்த்து பெண் மானு எப்படி கண்டுபிடிப்பீங்க?
பெண்மான்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க?
ஆமா
இது தெரியாதாடா உனக்கு?
சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆண்மான் என்றால் இப்ப விரட்டி வாரம்னா ஒரே போக்கம் ஓடும், வாழை தூக்கிட்டு.
சரி சரி,
இந்த பெண்மான் இருக்கே வாழை மடக்கிக்கும், வாழை மடக்கிட்டு ஓடும், மடக்கிட்டு ஓடுச்சுங்க அது.
வாழை மடக்கிட்டு ஓடு. சரி, பெண்மான். நீங்க துரத்தி வந்த பெண்மானு குட்டி போட்டதா குட்டி போடாதா? பேசிடு எங்கிட்ட வா. நீ வேடுவர்னா சும்மா.
ஏண்டா உன்ன மாதிரி ஆளு தாண்டா குட்டி போட்டதை தேடி வருவீங்க. நாங்கெல்லாம் குட்டி போடாததா பாக்குறவங்க. என்ன எத்தனை வயசானாலும் சரி குட்டி போடாததான் தேடிக்கிட்டு அலைவோம்.
இப்ப நீங்க தேடி வந்த மாடு அது எப்படி குட்டி போடாத மாடு கண்டுபிடிச்சிங்க?
குட்டி போடாததுங்க.
சொல்லுங்க பார்க்கலாம். வேடுவர்னா சொல்லிதான் ஆகணும்.
இப்ப குட்டி போடாத மான்னு வச்சுக்க, விரட்டி வாரம்னா சித்தம் போக்கு சிவம் போக்கு சத்தம் போட்டா செல்வாக்குன்னு ஒரே போக்கா ஓடிரும்.
ஆமா, சரி,
இந்த குட்டி போட்டவருக்காலே அப்படி நாலட்டு ஓடணும்னே அப்படி திரும்பி பார்க்க.
ஆமா.
ஏன் தெரியுமா சொல்லுடா?
ஏன் ஏன்?
குட்டி பின்னாடி வருதா வல்லையான்னு திரும்பி பார்க்கும். அந்த பிள்ளை பாசம்.
ஓஹோ, வருதா வரலையா? சரி,
இது திரும்பி பார்க்கலங்க, அதனால குட்டி போடாத மானுங்க.
பார்க்கல. திரும்பி பார்க்காதனால குட்டி போடாதமான்னு சொல்றீங்க.
அவன் அந்த இடத்துக்கு பேர் என்ன?
வேலிமலை சாரல்.
வேள்வி.
வேலிமலை சாரல்.
உங்க அப்பா பேரு?
நம்பி.
கோத்தா.
நங்கை மோகினி. என்ன ஓத்தாங்கம்மான்னு பேசுறீங்க?
ஏய், கோத்தா பேரு நங்கை மோகினியா?
நங்கை மோகினி.
அப்ப அண்ணன் தம்பி 7 பேர் நீங்க.
அண்ணாந்து ஊம்பி இல்ல, அண்ணன் தம்பி.
டேய், அண்ணன் தம்பி 7 பேரு.
ஆமாங்க, அண்ணன் தம்பி 7 பேர் இருக்கிறோம்.
உங்களுக்கு ஒரு வளர்ப்பு தங்கச்சி இருக்கா இல்லையா?
அதுல ஒருத்தர் தான் இவரு.
டேய், வளர்ப்பு தங்கச்சி இருக்கா இல்லையா?
இருக்குது,
வள்ளியா?
பல வந்திருக்குது.
டேய், வளர்ப்பு தங்கச்சி இருக்கா இல்லையா?
இருக்குங்க, வந்திருக்குங்க.
வள்ளியாடா? போடா. உங்க
ஆனா வந்திருக்குது. ஏப்பா உள்ளதாப்பா இருக்குது, வந்திருக்குதுப்பா. ஏப்பா நீ வேற.
பேரு வள்ளியான்னு கேட்டேன்.
பேர் வள்ளிதான், வள்ளிதான், வள்ளிதான். ஆமா,
இங்க என்ன பண்றீங்க?
இங்க
காவல்.
காவல் பாக்குறோம்.
காவல் பாக்குறீங்களா?
காவல் பார்க்குறோம்.
என்ன விதைச்சிருக்கீங்க?
கருந்தினை செந்தினை.
இது நஞ்சையா புஞ்சையா?
நீங்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
நஞ்சையா புஞ்ச?
நஞ்சையும் இருக்குது புஞ்சையும் இருக்குது.
டேய், நஞ்சையா புஞ்சையா?
நஞ்சையும் இருக்குது. நீங்க நஞ்சை நினைச்சா நஞ்சை, புஞ்சை நினைச்சா புஞ்சை.
ஒரு புஞ்சையும் வேணாம். எத்தனை பேர் இருக்கீங்க உள்ள?
இது எனக்கு தேவை பூஞ்சையா?
யாரா இருக்கீங்கடா உள்ள?
நீங்க சொல்லிட்டீங்களா?
யாரா இருக்கீங்க?
அந்த பூஞ்சையெல்லாம் இருக்கு.
டேய்
அதெல்லாம் இருக்கட்டுங்க. நான் உங்கள்கிட்ட கேள்வி கேட்குறேன். நீங்க வேடுவருங்கிறீங்களே, ஏங்க இங்க பாருங்க, வேடுவருங்கிறீங்களே, நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொன்னா தான் நான் வேடுவர் நான் ஒத்துக்குவேன்.
டேய், ஆமா, எனக்கு மாடு வேணாம், ஒண்ணு வேணாம், நான் உள்ள போறேன்.
இங்க வாங்க,
ஆமா, என்னடா
இங்க வாங்க, நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
என்னடா கேட்கிற?
நல்லா கவனமா கேட்கணும். கசக்கி கெட்டது என்ன?
அவன் கை கலை, அவன் கை தோரணையை பாரு. எப்படி?
கசக்கி கெட்டது என்ன?
சரி,
கொடைஞ்சு கெட்டது என்ன?
இப்படியாடா குடைவீங்க? சரி,
கொடைஞ்சு கெட்டது என்ன? குத்து கெட்டது என்ன?
கைய உடச்சு விடுவேன்டா.
ஏங்க
என்ன பேச்சு பேசுற, போடா.
நல்லா பாருங்க,
அப்ப வீட்டுக்கு போனா பெரட்டுற வேலை தானா?
உங்களுக்கு புரியுதா இல்லையா?
இல்ல, வீட்டுக்கு போனா பெரட்டுற வேலை தான்.
சும்மா
கேள்வி கேட்டா பெரிய ஆளாடா.
நல்லா
கேள்வி கேட்டா ஒரு நியாயமா இருக்கணும்டா.
நியாயமா தான் கேட்கிறேன், சொல்லுங்க பாக்கலாம்.
என்ன என்னடா குத்தி கெட்டது என்ன, குடஞ்சு கெட்டது என்ன, கசக்கி கெட்டது என்ன?
வேடுவர்னா சொல்லி பாருங்க.
அது எப்படி கேட்கணும்? குத்தி கெட்டது என்னங்கிற
ஒரு செய்முறை இருக்கணுமா இல்லையா? எதையுமே ஒரு செய்முறை இருக்கணுமா இல்லையா? கசக்கி கெட்டது என்ன? கொடைஞ்சு கெட்டது என்ன?
கைய உடச்சு போடுவேன்டா.
குத்தி கெட்டது என்ன?
கருமம்டா. ஏய்,
சொல்லுங்க பார்க்கலாம்.
நீங்க நில்லு, உன் கேள்விக்கு பதில் சொல்லணும், அவ்வளவுதானே சொல்றேன்.
சொல்லணும், சொல்லாம விட மாட்டேன்.
மான புடிச்சு வந்து சொல்றேன்.
மாலை பிடிக்கணுமா ஏன்டா இந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டு தான் போகணும்.
குத்தி கெட்டது என்ன?
என்ன
அதை எப்படி கேட்க கூடாதுடா.
குத்தி கெட்டது என்ன?
போடா. குத்தி கெட்டது என்ன? குத்தி கெட்டது பல்லு.
பல்லு.
அது இப்படி கேட்கணும். நீ இப்படி கேட்கிறியடா, அறிவு இருக்காடா உனக்கு?
இப்படி நீ இப்படி சொன்னா எனக்கு வேற மாதிரி யோசனை வருது.
குத்தி கெட்டது பல்லு.
அதுக்கு இதுவே பரவாயில்ல, இது வேற மாதிரி இருக்குது. சரி,
குடஞ்சு எப்படி காட்டின குடைகிறத?
கொடை இப்படி.
குடஞ்சு கெட்டது காது. காதை குடந்துக்கிட்டே இருந்தா அந்த ஜவ்வுல போய் குத்திருத்துன்னு வச்சுக்கவே காது கெட்டு போகும்.
சரி,
குடஞ்சுக்கிட்டே இருந்தா நல்லா இருக்கு.
கொடை கொடை நல்லா இருக்கு.
கூப்பிடு.
கசக்கி கெட்டதுன்னையே அப்படி இல்ல, இப்படி.
கண்ணு.
கசக்கி கெட்டது கண்ணு. பாரு பாரதி வேகமாக வருவான்.
அதோ இதோ
வழுத பேக்குற மான்களே ஒரு மன்னர் கண்டிர நீங்களே.
பழைய தமிழ் வாழ்க்கையில மானுர கண்டிர நீங்களே.
மான்களே ஒரு மன்னர் கண்டிர நீங்களே. சில எந்த கையில தப்பிய தத்தி தத்தி மான்களே ஒரு மன்னர் கண்டிரா நீங்களே.
யார் காரணம் சில
யாருது?
வேடுவர் நம்மிடத்தை சேர்ந்தவர் வேடுவர் மானை தேடி வந்திருக்கிறார்.
காலங்காத்துல வந்து யாரு?
வேடுவர் வேடுவர் நம்மிடத்தை சேர்ந்தவர் மானை தேடி வந்திருக்கா.
ஏடு வர எதுக்கு வந்தாரு? எதுக்கே வந்தாரு? மானு வரலன்னு சொல்ல வேண்டியதானே?
மான் வரலன்னு சொன்னேன், கேட்க மாட்டேங்கிறா.
நீ எல்லாம் சொன்னா நானே கேட்க மாட்டேன்.
நீ சொன்னா கேட்பார், நீ சொல்லு.
நானே சொல்றேன். போடா மேல காக்கா வாட்டா.
அது ஒரு பக்கம் கணக்கு இருக்குது இல்ல.
நான் பார்த்தாவே கேட்க. மானை தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம்,
மானதடி வந்தவரே மாப்பிள்ள சிக்கம்.
மானை தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம், சும்மா ஆளை பார்த்து துள்ளாதீங்க ஆம்பளை சிங்கம். மானை தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம்,
ஐயா மச்சான் பண்ணாரு உங்க ஐயா மச்சான் பண்ணாரு உங்க அப்பா என்ன சொன்னாரு?
பொல்லாத பத்தியக்கார ஊருகாயா பத்தாதா?
பண்ணாரு உங்க அப்பா என்ன சொன்னாரு?
இல்ல கட்ட நாட்டு கட்ட எங்க கிட்ட மாட்டிக்கிட்ட
ஏன் ரொம்ப கோவப்படுறாரு?
சரியா அப்பத்தே போச்சு, கெடுத்து விடுறீங்களே.
பிள்ளைக்கு எப்படி ஆடுது அங்கங்க காலுடா.
ஏன் ஆறு
ஆட்டா
வட்ட வட்ட பாறையில குட்டி வரகரி சிரிச்சிட்டாயில அடி வட்ட வட்ட பாறையில குட்டி வரகரி சிரிச்சிட்டாயில.
அது அபாய பகுதி, எங்க போக கூடாது.
எங்கேயாவது ஒட்டணுமா? முதல்ல ஒட்டினா தான் பேசாம இருப்ப.
அறிவு இருக்கா உனக்கு?
ஏப்பா
இப்படி தடுக்க கூடாது, உட்கார்ந்து தடுத்து பாரு,
உட்கார்ந்தா வாயில போயிருமே.
சரியா இருக்கு. வட்ட வட்ட பாறையில கொட்டி வரகரி சிரிட்டாயிலே நான் கொடுத்த தாய சேலையை ஆன வட்டம் போடு.
வட்ட
என்னப்பா ஆஞ்சநேயர் மலையை தூக்குன மாதிரி நிக்கிறேன். ஏய்
சுகமா தாண்டா இருக்கு.
ஐயோ, அப்ப நான் பிடிக்க மாட்டேன். இதுவும் சுகமா இருக்குங்கிறாரு.
இது ஒரு வகையில சுகமா தாண்டா இருக்கு. மண்ணு விளங்கினாலும் எங்கள் மசுறு கூட விளங்க மாட்டேங்கிறா.
ஏன் அப்படி சொல்றீங்க?
இல்ல மனுஷனாடா, ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட ஆடி தானும் படுக்க மாட்டேங்க, தள்ளியும் படுக்க மாட்டேங்கிறீங்களடா.
ஏன் இல்ல நீ என்ன நினைக்கிறீங்க?
வைக்க புள்ளுல நாய் பிறந்த மாதிரி அடி வட்ட பத்து காரி.
ஏ நீ பாத்திருக்கியா இல்லையா? முன்னாடி
அது சைஸ் வேற மாதிரி இருக்குமே, நான் பார்த்தாலும் வேற மாதிரி இருக்கு.
ஒழுக்கமா மரியாதையா பேசிக்க. வட்ட பொட்டியா?
அதைத்தான் நானும் சொன்னேன்.
நீ வட்ட பொட்டி.
ஏய் வட்ட புட்டுன்னு தான் உன் மைக்கு போய் சொல்லுதியா? உன் மைக்கு தான் சரியில்லை. அந்த மைக்ல சொல்லு.
வட்ட போட்டு இங்க வந்து சொல்லணுமா? ஏன் உன் ஆசைக்கு போமானே
அடி வட்டம் வட்ட காரி
மறுபடியும் எங்க வட்டம் போட்டு வட்டம் போட்டு, அது வட்டம் இல்லைங்க.
மரியாதையை பாடியா. வட்ட பொட்டு பொட்டு சொல்லு, பொட்டு சொல்லு, பொட்டு அப்புறம் போய மேல.
அடி வட்டப்பட்டு காரி வாழவே கொண்ட காரி வாழவே
அடிவட்ட போட்டு காரி வளவு கொண்ட காரி. ஏ வாடா
அந்த பகுதி அபாய பகுதி, அந்த பகுதி அபாய பகுதி, அங்க செல்லக்கூடாது.
கட்ட புள்ள குட்ட புள்ள கைக்கு மோதிரம்.
கண்ணா போடு. கட்ட புள்ள குட்ட புள்ள. ஏய்
உனக்கு வேற ஆளே கிடைக்கல, ஏன் உனக்கு கிடைச்சா?
ஏய் மாப்ள, உன் தங்கச்சி எவ்வளவு அழகா இருக்கா தெரியுமா?
ஆமா.
அட ஏயா நீ வேற, ஏன் தங்கச்சி இல்ல உன் தங்கச்சியா?
ஏன் தங்கச்சியா?
ஆமா, அண்ணனுக்கு போய் பால் கொடுப்போம்.
ஏன் தங்கச்சியாடா?
வாங்க
ஓ தங்கா,
வா தங்க எல்லாம் இல்ல, இது வேற தேங்காய்.
நீ ரொம்ப காலங்காத்தால ரொம்ப நீ வாய் பேசுற. போத்தாங்க அப்புறம் அட்டை போச்சுக்கிட்டு போய மேல. அப்படி ஓரமா நிப்ப தம்பி.
அவன் மாடே
அக்கா வாங்க சைடுக்கு.
வா
போகுது பாருது மானது வேகமதாய் அதோ.
யார் தூக்கத்துல இருந்து உலகம் கிடப்பாங்க.
மாப்ள, நீங்களும் எனது தங்கையும் ஆடி பாடி வரவேற்றது அழகாக உள்ளது.
இல்லது கைய என் தங்கச்சி கூட்டு விடுறேன், ரொம்ப செலவாகுமே.
தங்கச்சியை கூட்டி விடுறா. ஓட அறிவு கெட்டவனே கூப்பிடுறா.
எப்ப படக்குன்னு முடிக்கணும், எப்ப எழுத பொண்ணு அறிவு இல்லை.
வா தங்கச்சி வள்ளிக்கண்ணு, ஒடியா ஒடியா சாமி, வர்றியா சாமி, வர்றியா சாமி, ஒடியா சாமி, ஒடியா சாமி.
பட்டுல சேல கழுத்தில ரத்தின மாலை நான் கட்டிக்க போறேன், மாப்பிள்ளைய தொட்டுக்க போறேன். தட்டி மேலத்தை கொட்டுற நேரத்தில தாலி கட்டிக்க போறேன், தட்டி மேலத்தை கொட்டுற நேரத்தில தாலி கட்டிக்க போறேன். பட்டுல சேல கழுத்தில ரத்தின மாலை நான் கட்டிக்க போறேன், மாப்பிள்ளைய தொட்டுக்க போறேன். தட்டி மேலத்தை கொட்டுற நேரத்தில தாலி கட்டிக்க போறேன்.
நம்ம ஒரு துறையிலே நல்ல பணம் வந்திருக்கு, நாம ரெண்டு பேரும் போவோம் ராத்திரிக்கு. திருந்த நேரத்தில முட்டை தோசை வாங்கி தரேன், வாடிய மணிய அந்த கொட்டகைக்கு.
நான் வர மாட்டேன், வந்தா நீ விட மாட்டேன்.
நான் வர மாட்டேன்,
வந்தா நீ விட மாட்டேன்.
அணைச்சு புடிச்சு இழுக்கு வேலை உனக்கு அந்த நினப்பு வந்த என்னத்த செய்வேன்? பட்டுல சேலை
கழுத்தில ரத்தின மாலை,
நான் கட்டிக்க போறேன், மாப்பிள்ளைய தொட்டுக்க போறேன்.
மாப்பிள்ளைய தொட்டுக்க வாரே.
கட்டி மேலத்தை கொட்டுற நேரத்தில
கட்டி மேளத்தை கொட்டுற நேரத்தில தாலி கட்டிக்க வாரே.
பொள்ளாச்சி ரொட்டினிலே பொதுக்காட்சி விற்கிதையா, போய்தான் வந்தால் என்ன ரயிலிலே. அந்த ஒரு சந்தையிலே அல்வாவை விற்கிதையா,
அத நீ வாங்கி கொடு கையில.
எங்கடி ஊரு புள்ள கட்டிக்க எங்கடி ஊரு புள்ள கட்டிக்க நெருப்பு போல மனசு இருக்கு, இரும்பு போல வயசு இருக்கு, நேரம் காலம் கூடி வந்து கட்டிக்க போறேன்.
வாரே, கட்டிக்க வாரே. என்னத்த சொல்ல, கழுத்தில ரத்தின மாலை,
பட்டுல சேலை நான் கட்டிக்க போறேன்,
மாப்பிள்ளைய தொட்டுக்க வாரே. கட்டி மேளத்தை கொட்டுற நேரத்தில தாலி கட்டிக்க வாரே.
கட்டி மேலத்தை கொட்டுற நேரத்தில தாலி கட்டிக்க போறேன். கட்டி மேலத்தை கொட்டுற நேரத்தில தாலி கட்டிக்க போறேன். கட்டி மேலத்தை கொட்டுற நேரத்தில தாலி கட்டிக்க போறேன்.
தாலி கட்டிக்க வாரே.
அண்ணே, ஏண்ணே என்ன கூப்பிட்டீங்க?
நம்ம இடத்தை தேடி நம்ம இடத்தை தேடி வேடுவர் வந்திருக்கிறார்.
வேடுவர் வந்திருக்காரா?
வேடுவர் நம்ம இடத்தை சேர்ந்தவர்.
வேடுவர் வந்திருக்காரா? எதுக்காக வந்திருக்காரு? என்ன தூக்கம் எதுக்கு வந்திருக்கிறாரு?
உன்னையும் தூக்கம் வரல.
உங்களை தூக்க அவரால முடியாதுமா.
முடியல, ஒரு பக்கமாவே நிக்கிறாரு.
அவர் மானை தேடி வந்தவர். மான் இங்க வரல.
மான தேடி வந்தாரா?
ஆமா
மான தேடி வந்தாரு.
மானத்தின் தர நான் மானு மயில் வரல நான் சொல்லிட்டோம்.
சொல்லிட்டோம்.
இடத்துக்கு தலைவி உங்கள்ட்ட கேட்கணுமா? அந்த உட்காந்துருக்காரு பாவம்.
அண்ணே, அவர் உன்னை கேட்டு பிடிக்கிறோம்னு சொல்றாரா?
என்னை கேட்டு பிடிக்கலன்னு சொல்ல, இந்த இடத்துக்கு தலைவி நீதான், உன்னை கேட்டு பிடிக்கிறீங்களா?
சரி அண்ணே, வந்தவங்களுக்கு வரவேற்பு கொடுக்கணும், உபசரிக்கணும், தெரியுதா?
ஆமா
அவரை கூப்பிடட்டுமா?
கூப்பிடு.
வாருங்கள் வேடுவரே.
ஓ சைஸுக்கு இது தேவையா? உன்னால முடியாத போப்பா நீ. போப்பா நீ.
காலை போட்டு தள்ளிட்டார்.
ஏற்கனவே சேர் போட்டு உட்கார்ந்து
அண்ணே
இன்னைக்கு நைட் நான் ஆடுறதுக்கு எப்படி போய் ஆடுறது தெரியல. காலே வீசி
அண்ணே,
பொறுமையா அரியா பேசிக்கலாம்.
தங்கச்சி அவரே காஞ்ச மாடு கம்பள போத மாதிரி எப்ப எப்படி அலையிற.
என்ன
எங்க வீட்டுல
நீ எதுக்கு நிக்கிற?
அரை பேச தான் பேசுறான்.
இதை பாப்பீங்களா பார்க்க மாட்டீங்களா?
அரை பேச தான் பேசுறான்.
இந்த பழக்கமே நமக்கு கிடையாது.
பழக்கமே கிடையாது.
ஆமா, கேட்டு பாரு.
வேகமா வந்துட்டார்.
அப்படித்தான் இருக்கணும்.
சரி இருக்கட்டும்.
எறும்பு சின்னமாக தான் இருக்குது பாத்தியா, ஒரு நாள் கூட ஒரு நிமிஷம் ஓய்வா இருக்குந்திருக்கா?
ஆமா இருக்கட்டும்.
அந்த மாதிரி இருக்கணும். ஆமா, நீயும் தான் இருக்கிற.
என்ன தங்கச்சி பண்றது? அதனால
இந்த புள்ள 9 மணிலேருந்து இங்கே நிற்கிது, ஏதாவது ஒன்று கிட்டத்தில் போக முடியுதா உன்னால? அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது.
போகணும்.
வாருங்கள் படுவரே, வணக்கத்துக்குரியவரே, வந்தவர வாழமிக்கும் தொண்டல மாட்டார் சரி, பாட்டுக்கு பாவலரே நாவலரே, தாங்கள் என்னை நாடி வந்த காரணம் என்பதை விவரமாக விளக்கமாக பட்டுக்கைத்திலே முத்துக்கோர்த்த மாதிரி வந்த விவரத்தை சற்றென்று எடுத்து கூறுமையா.
கண்ணுக்கு கண்மணி போல், கண்மணிக்கு பாவையை போல், பெண்ணுக்கு பெண் ஆசை கொள்ளு பெண் அரசே வள்ளி மாதே.
நல்லா இது தெரிக்கிற மாதிரி கத்திக்கிட்டு ஏன் காலையில வந்து கொட்டை தெறிக்க கத்துற? என்ன விஷயம்?
எப்படித்தான் பேசுறது?
அமைதியா பேசியா?
அமைதியா.
விரச்சுக்கிட்டு கத்துற போ. சத்துக்கு மீறி சத்தமாமல இருக்கு.
கண்ணுக்கு கண்மணி போல், கண்மணிக்கு பாவையை போல், பெண்ணு.
யோ இந்தாயா, 4 புரோட்டா 4 தோசை 50 இட்லி தின்னியல்ல, உன் வாயில என்ன புரோட்டா என்ன வச்சிருக்கிற? சத்தமா தான் பேசுவேன். 6 மணி கையில பிடிச்சிட்டு வந்துட்டு அங்கே போயா. முதல்ல சத்தமா பேசியா?
உன்னை பார்த்தாலே சத்தம் போடுதுமா.
இந்த புள்ள என்னம்மா சாப்பிட்டா இவ்வளோ நேரம் வேகமா?
இல்ல ஏண்டா டேய், என்னடா பிறவி, நீங்க சத்தமா பேசினாலும் இருக்கீங்க, கம்மியா பேசினாலும்
ஆமா
சத்தம் இல்லாம அமைதியா பேசணும்.
சரி, நீங்க சொல்லிட்டு போங்க.
யாப்பா சரி, எல்லாருக்கும் வணக்கம் சொல்ல. இழிக்கார எடுபட்ட பிள்ளை வணக்கம் சொல்றா.
எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. இதே வணக்கமுங்க.
உனக்குமுங்கவா? எல்லாருக்கும் வணக்கம்.
இதே மாதிரி திருவிழா வைங்க, சாமி கும்பிடுங்க. ஏங்க இந்த எல்லாம் இங்க பாருங்க, இந்த சேர்ல உட்காந்து ஏங்க பச்சை வேட்டுக்காரரு சிவப்பு சட்டை டீ குடிக்காது, இங்க என்னைய பாரு,
செப்பு மாமா இப்படி திரும்ப நல்லா குண்டியை கட்டிட்டு உட்காந்துருக்க போ.
விநாயகர் பெருமாள் மாதிரி உட்காந்துருக்குற. விநாயகர் சிலை உன்னைய பார்த்து கட்டு விடுது.
வணக்கம் சொல்லியா?
எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. எல்லாத்துக்கும் போயிட்டு வரமுங்க. முக்கியமான விஷயம், இதே மாதிரி திருவிழா வைங்க, இதே மாதிரி நாடகத்தை கும்பிடுங்க, நாடகத்தை வைங்க, இதே மாதிரி திருவிழா வைங்க, திருவிழா நாடகத்தை வைங்க, நாடகத்தை இதே மாதிரி விக்னேஷ் ஏஜென்ட் கொடுங்க.
இதே மாதிரி திருவிழா வைங்க. பொறுமையா பேசுறா. நாடகத்தை யாரத்து கூப்பிடணும்?
அவர் வந்து எல்லாத்தையும் போடுவாரு. இந்த டான்ஸ்கார பிள்ளைய வந்து நான் போட்டுக்கிறேன்.
ஐயா என்னைய போடுற ஆளு மொசரையும் பார்வை எப்படி இருக்கு?
பிடிக்காது.
ஐயோ பாவம் பயலுக்கு அடியில
விக்னேஷ் போடுங்க, விக்னேஷ் என்னைய போடுவாரு, நான் அந்த டான்ஸ்கார பிள்ளைய போட்டுக்கிறேன்.
இவன் செப்பு மாமா இவன் என்னைய போட்டுவான் அவன். வேணாம். ஐயோ
నువ్వు వేస్తావా?
ஓட்டுல கிளம்பு.
வேண்டாம் தானே.
నువ్వు వేసిద్దు మేలలో పుండు చేదు.
ஓட்டுறேதுடா, ஓட்டுறேது.
நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடி தானுங்க, நல்ல பாட்டு பாடிக்கு மனம் பாடி தானுங்க.
கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க, நல்லா பாட்டு படிக்க வேணாம் படிதானுங்க.
நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடி தானுங்க, நல்ல பாட்டு பாடிக்கு மனம் பாடி தானுங்க. டம்கடி பண்ணியாலோ
டமகடி படியாலோ டிமிகடி படியாலோ.
கண்ணுக்கு கண்மணி போல், கண்மணிக்கு பாவையை போல், பெண்ணுக்கு பெண் ஆசை கொள்ளும் பெண்ணரசி வள்ளி மாதே. பக்தி பெருக்கால் நித்தம் தவம் கிடந்து முத்து திருப்புகளை செப்பியதற்கிணையாக எண்ணங்கள் ஈடேற இறைவனுக்கு திணை காத்து வல்லை பாட்டு இசையாலே தெல்லுதமிழ் பாடுகின்ற வாழ்த்துக்குரிய தலைவி அவர்களே, எண்ணியபடியெல்லாம் எதுவும் நடக்காது, எல்லாம் அவன் செயல் என்பதை நினைவு கூறி நான் யார், இங்கு எதற்காக வந்திருக்கின்றேன் என்பதை கூறுகின்றேன். உலகிலேயே உயர்ந்ததும் சிறந்ததுமான மேருமலை காட்டிற்கு சொந்தக்காரன் நான். தந்தையின் பெயர் அந்த வேடுவன், தாயின் பெயர் வந்த வேடச்சி, எனது பெயரோ கந்த வேடுவன். எனது தாய் மாமனாகிய நீலமேனி வேடன் எனக்காக 2 பெண்மான் குட்டிகளை வளர்த்து வந்தார். அம்மான் வளர்த்த பெண்மான் குட்டிகளிலே முன்மான் குட்டியாகிய மூத்த மான் குட்டியை பரங்கிரி குன்றிலே வைத்து பாரோர் புகழ பரிசாக கொடுத்தார்கள். பரிசை பெற்ற எனக்கு உற்சாகம் பிறந்து படையுடன் களம் புகுந்து வெண்சமர் புரிந்து அக்கிரம வடிவான அவனதாதி வேடர்களை அடியோடு அவர்களின் கொட்டத்தை ஒடுக்கி வெற்றி வாகை சூடி வீடு திரும்பி வந்த பிறகு இந்த இளையமான் குட்டியை எனக்கு வெற்றி சின்னமாக கொடுக்கலாம் என்று அம்மா நீலமேனி வேடன் நினைத்துக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே அவருக்கோ தனியாக இருந்து கொண்டு செய்ய வேண்டிய வேலை ஒன்று. அவரோ வேலைக்கு செல்ல, நானும் போருக்கு செல்ல என்ன நினைத்ததோ தெரியவில்லை. தன் இஷ்டம் போல் ஓடத் தொடங்கிருச்சு. போரை முடித்து வீடு திரும்பி வந்து பார்த்தேன், மானை காணவில்லை.
ஒருத்தர் இல்ல வேணும்.
வேணாம் எனக்கு. மாமன் இருக்கும் இடம் சென்றேன், மாமனையும் காணவில்லை. ஆகவே இன்று அதிகாலை எழுந்து வேட்டைக்கென கிளம்பினேன். மேற்கு பவளமலை வேங்கடம் நேர்வடக்காம் ஆர்க்கும் உவரி அணுகிழக்கிற்கு பாக்கிலுள்ள தெற்கிற்கு பினாகிதிகள் 20 காதம் நற்றொண்டை நாடு என்று சொல்லப்பட்ட தொண்ட மண்டலத்திலே குறிஞ்சி நில பகுதியிலே வேள்விமலை சாரலில் உள்ள உங்களது சோலையை நோக்கி வந்து பார்த்தேன். அழகாக அற்புதமாக நின்று கொண்டிருந்தது எனது மான். அன்பு கரத்தை நீட்டி அணைக்கலாம் என்று ஒரு ஆசைங்க எனக்கு. அணைக்க எண்ணினேன். மருண்ட சுபாவமுடையமான் ஒரே பாய்ச்சலில் உங்களது சோலைக்குள் புகுந்து விட்டது. அடுத்தவர்கள் காவலுக்குள்ளான இடத்திலே அத்துமீறி நுழைவது தவறு என்பதை உணர்ந்தவன் நான். உங்க அண்ணன் கிட்ட கேட்டேன், மானை பார்க்கலன்னா. உங்க தோழிகிட்ட கேட்டேன், அவங்களும் பார்க்கலன்ட்டாங்க. இருந்தாலும் இந்த இடத்தின் தலைவி என்கின்ற முறையிலே உங்களிடம் விசாரிக்கணுங்கிற ஒரு ஆசைங்க.
ஆசை பிடிக்கணுங்கிற எண்ணமெல்லாம் இல்ல.
ஆசை. உங்களுடைய அனுமதியோடு வேட்டை வந்து எனக்கு பழமையானது. இன்னைக்கு ஆட வந்திருக்க வேட்டை ரொம்ப புதுமையான வேட்டைங்க. எந்தவித ஆயுதமும் பயன்படுத்தாமல் துன்புறுத்தாம நீங்க காட்டணும், நான் மாட்டணும்.
என்னது?
மானங்க.